நம்முடைய ஜமாத்தின் சார்பிலே ஃபித்ரா வசூல்கள் செய்து அல்லது ஜக்காத்துகள் அல்லது நன்கொடைகள் இது போன்ற தர்மங்களை எல்லாம் வசூல் செய்து ஏழை எளிய மக்கள் அல்லது அதற்கு தகுதியானவர்களுக்கு நாம் விநியோகம் செய்து வருகிறோம். இப்படி விநியோகம் செய்கின்ற பொழுது பல கோடிக்கணக்கான ரூபாய்களை நம் ஜமாத்தை நம்பி தருகிறார்கள். அதை அப்படியே மக்களுக்கு மத்தியில் கொடுக்கணும். சில பேருக்கு நம்முடைய ஜமாத்தை எப்ப பார்த்தாலும் விமர்சனம் பண்ணணும் என்ற கோணத்தில் இருக்கிறாங்கல்ல, அவங்க இதுலையும் புகுந்துட்டு இந்த ஃபித்ரா தொகையெல்லாம் இவங்கள்ட்ட கொடுக்காதீங்க, குறிப்பா தவ்ஹீத் ஜமாத்துல கொடுக்காதீங்க. ஏன்பா கொடுக்க கூடாது? அது வந்து அது மார்க்கத்திலே இல்லாத ஒண்ணு. ஏன்பா இல்லை அப்படின்னு அடுத்த கேள்வி நீங்க கேட்டீங்கன்னா, உங்களுக்கு நீங்க ஃபித்ரா கொடுக்குறீங்கன்னா நீங்க கொடுத்துட்டு போங்க, அது எதுக்கு அந்த நிறுவனத்துல அல்லது அந்த அமைப்புல கொடுத்து நீங்க கொடுக்கணும்னு சொல்றீங்க? ரெண்டாவது, குவைத்துல நீங்க இருக்கிறீங்க அல்லது வெளிநாட்டுல நீங்க வாழ்றீங்க, வெளிநாட்டுல வாழக்கூடிய நீங்க இவங்கள்ட்ட கொடுத்துதான் ஃபித்ரா கொடுக்கணுமே? உங்க உங்க பகுதியில கொடுத்துட்டு போங்க. ரசூல்லா ஃபித்ரா தொகையை மதீனாவுல வாங்கினாங்க, மதீனாவுல விநியோகம் பண்ணாங்க. ரசூல்லா மதீனாவுல வாங்கின அந்த ஃபித்ரா தொகையை தூக்கிட்டு மக்கால உண்டையா கொடுத்தாங்க, மதீனாவுல தானே கொடுத்தாங்க. ஷாமுக்கு அனுப்புனாங்க, சிரியாவுக்கு அனுப்புனாங்க, அங்க வாங்கி அங்க கொடுத்தாங்க. அப்ப நீங்க குவைத்துல இருந்தீங்கன்னா குவைத்துல வாங்கி இங்க கொடுத்துட்டு போயிருங்க. ஊர்ல இருந்தீங்கன்னா அங்க உள்ளவங்க அங்கேயே கொடுத்துட்டு போட்டும். எதுக்கு நீங்க இவங்கள்ட்ட கொடுத்து இவங்க எதுக்கு ஊர்ல கொடுக்கணும்? இது எல்லாம் ஆதாரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. முதல்ல தர்மத்தை பொறுத்த மட்டில் இவங்க சொல்லக்கூடிய இலக்கணத்தில் அல்லாஹோ ரசூலோ சொல்லல. தர்மம் கொடுங்கிறான், தர்மம் யார்ட்டனாலும் வாங்கலாம், அதை வந்து உரியவர்கள்ட்ட கொடுக்கணும். உரியவர்கள் என்ன? அந்த பகுதியில் இருந்தாலும் கொடுக்கலாம், வெளிநாட்டில் இருந்தாலும் கொடுக்கலாம், எங்கே இருந்தாலும் அதற்கு தகுதியானவர்கள் இருக்கிறார்கள் என்றால் தகுதியானவர்கள் எங்கே இருந்தாலும் அவங்களுக்கு வழங்கலாம். இஸ்லாத்தை பொறுத்தவரையிலும் ஒரு நாடு ஒரு ஊரு இந்த எல்லையில தான் கொடுக்கணும், இந்த எல்லையை தாண்டி கொடுக்க கூடாது இப்படிங்கக்கூடிய ஒரு கான்செப்டே இஸ்லாத்துல கிடையாது. உதாரணத்துக்கு நீங்க பாருங்களேன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆவியாங்கக்கூடிய ஒரு நபி தோழரை யமனுக்கு அனுப்புறாங்க. அப்படி அனுப்பும் போது நபி அவர்கள் சில பிரச்சாரத்தையும் சொல்லி அனுப்புறாங்க. இது சஹீஹ் புகாரில ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி அஞ்சாவது செய்தியாக இடம்பெறுகிறது. அப்ப ரசூலா சொல்றாங்க, முஆவியாவே நீங்க அங்க போனீங்கன்னா முதல்ல அல்லாஹ் பற்றி சொல்லுங்க. அல்லாஹ்வை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்றால், அல்லாஹ்வுடைய தூதரை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்றால் அவர்களுக்கு அஞ்சு நேர தொழுகை இருக்குது என்று சொல்லுங்க. அதை அவங்க ஏத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து நோன்பு கடமையா இருக்குதுன்னு சொல்லுங்க. இப்படியே ரசூலா சொல்லிட்டே வரும்போது இவர்கள் எல்லாம் ஏத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஜக்காத்து கடமை என்று நீங்க அவங்கள்ட்ட சொல்லுங்க. அப்படி சொல்லிட்டு ரசூலா சொல்றாங்க, இன்னல்லாஹ இஃப்தரா அலைஹிம் சதக்கத்தன் ஃபி அம்வாலிஹிம், அல்லாஹ் அவர்களுடைய சொத்துக்கள்ல செல்வங்கள்ல ச- சதக்காவை ஜக்காத்தை கடமையாக்கி இருக்கிறான். அது எப்படிப்பட்டது தெரியுமா? தூஹது மின் அக்னியாயிஹிம், அவர்களிலே இருக்கக்கூடிய செல்வந்தர்கள்ட்ட இருந்து வசூல் செய்யப்பட்டு ஃபத்து- வத்துரத்து அலா ஃபுகராயிஹிம், அவர்களிலே உள்ள ஏழைகளுக்கு விநியோகம் செய்யப்படும். செல்வந்தங்கள்ட்ட வசூல் பண்ணணுமா, அதை வந்து ஏழைகள்ட்ட கொடுக்கணுமா? இது ரசூலா சொல்றாங்க. யார்கிட்ட சொல்றாங்க? யமன் நாட்டுக்கு ரசூலா அனுப்பி வைக்கிறாங்க. அங்க போய் அவங்க ஜக்காத்து தந்தா நீ வசூல் பண்ணு. வசூல் பண்ணணுங்கிறதுக்கு இந்த ஹதீஸ் ஆதாரம் தானே. அடுத்து ஒரு பகுதியில இருந்து இன்னொரு பகுதிக்கோ அல்லது அங்க இருந்து இங்க இருந்தோ எந்த நாட்டுக்கும் எந்த ஊருக்கும் கொடுக்கலாம் என்பதுக்கு இன்னொரு செய்தியை பாருங்களேன். புகாரில மூவாயிரத்தி நூத்தி அறுபத்தஞ்சாவது செய்தி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலகட்டத்தில் பஹ்ரைன்ல இருந்து ஒரு பெரிய அஹ், பொருளாதாரம் வருகிறது. ரசூலுல்லாஹ்வுடைய காலகட்டத்தில் பஹ்ரைன், பஹ்ரைன் தெரியுதுல, இப்பவும் இருக்குதுல, இந்த பஹ்ரைன்ல இருந்து மதீனாவுக்கு ரசூலுல்லாஹ்ட்ட ஒரு பெரிய பொருளாதாரம் வருது. ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க? மஸ்ஜித் நபவிக்கு முன்னால அந்த பொருளாதாரத்தை அப்படியே பரத்தி வைக்கிறாங்க. எல்லாரும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பரத்தி வைக்கிறாங்க. உடனே அப்பாஸ் வாரார். ரசூலுல்லாஹ்வுடைய உறவுக்காரர் அப்பாஸ் இருக்கிறார்ல, அவர் வாரார். வந்து அவர் சொல்றாரு, அல்லாஹ்வின் தூதரே, நான் பத்ர் யுத்தம் நடந்துச்சுல, அப்ப எதிர் அணியில இருந்தேன், அப்ப என்ன கைதியா பிடிச்சீங்க, என்னுடைய சகோதரனை கைதியா பிடிச்சீங்க, அப்ப நாங்க ஈட்டு தொகையெல்லாம் கொடுத்துட்டு தான் உங்கள இருந்து விடுதலை பெற்றோம். நான் அன்னைக்கு நிறைய காசெல்லாம் உங்கள்ட்ட தந்திருக்கிறேன், இப்ப இஸ்லாத்துக்கு வந்துட்டேன்ல, அப்ப அதனால இப்ப நிறைய செல்வம் வந்திருக்குது, பஹ்ரைன்ல இருந்து குமிச்சு போட்டுக்கல பள்ளிவாசலுக்கு முன்னால, இதுல இருந்து எனக்கு ஏதாவது தாங்க அவரு கேட்கிறார். உடனே ரசூலா சொல்றாங்க, அப்படியாப்பா எடுத்துக்க எடுத்துக்க அப்படிங்கிறாங்க. உடனே அவர் என்ன செய்யறாருன்னா, ஒரு பெரிய மூட்டை நிறைய அந்த பொருளை எல்லாத்தையும் அள்ளி அள்ளி போடுறாரு. அள்ளி அள்ளி போட்டுட்டு தூக்குறாரு, தூக்க முடியல. அவ்வளவு ஆசை, அதை தூக்குறாரு, தூக்க முடியல. உடனே ரசூலாட்ட, அல்லாஹ்வின் தூதரே, நீ ஒரு ஆளை விட்டு என் முதுகுல தூக்கி விட சொல்லுங்களேன் அப்படிங்கிறாங்க. உடனே ரசூலா சொல்றாங்க, அந்த வேலையை நான் செய்ய மாட்டேன், அதெல்லாம் நான் யார்ட்டையும் நான் அதெல்லாம் சொல்லவே மாட்டேன். சரி ரைட்டு, நீங்க அடுத்த ஆள்கிட்ட சொல்ல வேண்டாம், நீங்களாவது தூக்கி விடுங்களேன், எப்படி இருக்குது? ரசூலா அதையும் நான் செய்ய மாட்டேன் அப்படின்றாங்க. இவர் நின்னு நின்னு பார்த்தார், கொஞ்சம் முன்னுக்கு வந்துருங்க. இவர் நின்னு நின்னு பார்த்தாரு, கடைசியா தூக்க முடியல அப்படின்னு ஆன உடனே கடைசி வேற வழியே இல்லையே, அந்த சாக்குல இருந்து அவர் அள்ளி வச்ச பொருளை இருந்து கொஞ்சம் பொருளை அப்படியே தூக்கி கூட கூட போடுதாரு. திரும்பவும் தூக்கி பார்க்கிறாரு, தூக்க முடியல. திரும்பவும் அல்லாஹ் தூதர் யாரையாவது உதவிக்கு வர சொல்லுங்களேன், சொல்ல மாட்டேன். சரி நீங்களா தூக்கி கொடுங்களேன், தூக்கலாம் மாட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் அள்ளி கூட போடுதாரு. கடைசி இப்படி அள்ளி அள்ளி போட்டுட்டு அவரால் எவ்வளவு தூக்க முடியுமோ அதை தூக்கிட்டு அப்படியே போறாரு. ரசூலுல்லாஹ் பார்த்து சொல்றாங்க, பேராசை பாருங்களேன், எவ்வளவு ஊத்திட்டு போறாரு, சரி போட்டும் அப்படின்னு விட்டுருதாங்க. இப்ப இது எதுக்கு சொல்ல வரேன், எங்கேயோ இருந்த வந்த பொருள், பஹ்ரைன்ல இருந்த வந்த பொருளை ரசூலுல்லாஹ் மதீனாவுல அவங்க விநியோகம் பண்றாங்க.
அவங்க இருந்த பகுதியில எல்லாம் எடுத்துக்கிறது அப்படிங்கிறாங்க. இப்ப நீங்க சொன்ன மாதிரி இந்த ஊர்ல வசூல் பண்ணி அந்த வசூல் அந்த ஊர்ல கொடுக்க கூடாது, அங்க வசூல் பண்ணது இங்க கொடுக்க கூடாதுன்னா இந்த ஹதீஸுக்கு என்ன செய்யக்கூடிய தூக்கி தூரப்பட்டுருவோமா? அதே மாதிரி இன்னொரு ஹதீஸ் ஜாபிர் அவங்க அறிவிக்கிறாங்க. இதே மாதிரி ரசூலுல்லாஹ்வுடைய காலம் முடிஞ்சு அபூபக்கருடைய ஆட்சி காலம், பஹ்ரைன்ல இருந்து இதே மாதிரி காசு வருது, பணம் எல்லாம் வருது. அப்ப அபூபக்கர் சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்துட்டாங்க, ரசூலுல்லாஹ் உயிரோடு இருக்கும்போது உங்கள்கிட்ட ஏதாவது வாக்குறுதி தந்தால் நான் அதை தருவேன், இதை தருவேன், அவ்வளவு தருவேன் அப்படின்னு ஏதாவது வாக்குறுதி தந்து இருந்தாச்சுன்னா அந்த வாக்குறுதியின் அடிப்படையில என்கிட்ட வாங்கிட்டு போங்க. உடனே ஜாபிர் வாரார். ஜாபிர் வந்து சொல்றாரு, அபூபக்கர் அவர்களே, ரசூலுல்லாஹ் உயிரோடு இருக்கும்போது என்கிட்ட ஒரு தகவலை சொல்லிட்டு போனாங்க. என்னப்பா சொன்னாங்க? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பஹ்ரைன்ல இருந்து காசு வரும், செல்வங்கள்லாம் வரும், அப்படி வரும்போது உனக்கு இப்படி தருவேன், உனக்கு இப்படி தருவேன், அப்படி தருவேன் அப்படி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இதை ஜாபிர் அறிவிக்கிறார். ஜாபிர் இப்படியே சொல்றாரு, ரசூலுல்லாஹ் எனக்கு பஹ்ரைன்ல இருந்து வந்தா இப்படி தருவேன் அப்படி தருவேன்னு சொன்னாங்கல்ல, அது மாதிரி தான். அப்படியா ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா? ஆமா. சரி, உடனே எடுத்துக்க அப்படிங்கிறாங்க அபூபக்கர். இவர் ஏறத்தாழ ஒரு ஐநூறு திருகம் உள்ள பொருளை அப்படியே எடுக்கிறாராம். உடனே அபூபக்கர் பார்த்தாங்களாம், ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? அப்படி தருவேன் இப்படி தருவேன் சொன்னாங்கல்ல, எடு. அவர் சொல்றாரு, நான் கொஞ்சம் தான் எடுத்தேன், அபூபக்கர் வந்து எனக்கு ஆயிரத்தி ஐநூறு திருகம் அளவுக்கு நிறைய பொருளை தந்தாங்க. இப்ப இதுல என்ன மேட்ரு? பஹ்ரைன்ல இருந்து வந்தக்கூடிய பொருளை ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலும் கொடுக்கணும்னு சொன்னாங்க, அவங்க சொல்லி வச்சுட்டு போயிருக்கிறாங்க, இத மாதிரி வந்தா கொடு, அதனாலதான் அபூபக்கர் கொடுத்தாங்க. அப்ப ஒரு நாட்டுடைய பொருளை இன்னொரு நாட்டுல ரசூலுல்லாஹ் விநியோகம் பண்றாங்க அப்படின்னு சொன்னா இதுதானே. பொதுவா இஸ்லாத்திற்கு இது மாதிரி எல்லா வரையறையெல்லாம் உண்டா? இங்க தர்மம் பண்ணா இங்கதான் கொடுக்கணும், இந்த காம்பவுண்ட்ல தர்மம் பண்ணா இந்த காம்பவுண்ட்ல உள்ள ஆளுக்கு தான் கொடுக்கணும், காம்பவுண்ட்ல உள்ள அதெல்லாம் ஹராம் அப்படியே சொல்ல முடியும்? கொடுக்க முடியுமா? அது சாத்தியமா? அது உங்க ரூம்ல இருக்கிறீங்க, ஆளுக்கு அஞ்சு ரூபா தர்மம் தாங்க, ஒரு ரெண்டு திரு திரு தீனார் தாங்கன்னு கேட்கறீங்க, திருகம் தாங்கன்னு கேட்கறீங்க, எங்கப்பா செலவு பண்ணுவ? நம்ம ரூமுக்குள்ளேயே தான் செலவு பண்ணணும். அப்படியா? இப்படித்தான் இஸ்லாம் சொல்லுமா? தேவைன்னா ரூம்ல உள்ள ஒரு ஆளுக்கு தேவைன்னா அங்கேயும் கொடுப்போம், ரூம்ல உள்ள வெளியே உள்ள ஆட்களுக்கு தேவைன்னா அங்கேயும் கொடுப்போம், ஒரு வரையறை கிடையாது. அப்ப அதனால இவங்க சொல்லக்கூடிய இந்த சட்டங்கள் அனைத்துமே குர்ஆன் ஹதீஸுக்கு எதிரான ஒரு சட்டம். இவங்க சொல்றாங்களே, இங்க வசூல் பண்ணது அங்க கொடுக்க கூடாது, அங்க வசூல் பண்ணது இங்க கொடுக்க கூடாதுங்கிறாங்கல்ல, அப்படி இல்ல. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல எல்லாம் எங்க வசூல் பண்ணாலும் தேவை உள்ள மக்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. சரியா? அடுத்து இன்னொரு விஷயத்தை அவங்க பதிவு பண்றாங்க. அதுவும் ஒரு விஷமத்தனமான ஒரு பதிவு. என்ன விஷமத்தனமான பதிவு? இவங்க எதுக்கு வசூல் பண்ணி கொடுக்கறாங்க தெரியுமா? தன்னை பெருமை அடித்துக் கொள்வதற்காக. நாங்க இத்தனை கோடி வசூல் பண்ணோம், அத்தனை கோடி வசூல் பண்ணோம் அப்படின்னு பெருமை அடிக்கிறதுக்கு தான் இவங்க வசூல் பண்றாங்க. அல்லாஹு ஆலம். ஏன்னா இத்தனை கோடி வசூல் பண்ணு பெருமை அடிச்சு எங்களுக்கு என்ன கிடைக்க போகுது?
எங்களுக்கு என்னென்ன நீங்க தந்தா கொடுக்குறோம், இல்லைன்னா இல்ல, அதானப்பா. இதுல என்னென்ன ஒரு கோடி ரூபா நீங்க தந்தீங்கன்னா ஒரு கோடி ரூபா கொடுக்க போறோம், ரெண்டு ரூபா தந்தீங்கன்னா ரெண்டு ரூபா கொடுக்க போறோம், ஒரு பைசா இல்லைன்னா ஒரு பைசா இல்ல போ, என்கிட்ட இருந்தா கொடுப்பேன், இல்லைன்னா இல்ல. நம்ம ஜமாத்து அப்படித்தான். இதுல என்ன பெருமை வேண்டி கிடக்குது? அதே நேரத்தில் இன்னொரு குற்றச்சாட்டையும் சொல்லுவாங்க. என்ன குற்றச்சாட்டு? இவங்க தன்னுடைய அமைப்பை வளர்க்கறதுக்காண்டி இப்படி எல்லாம் செய்யறாங்க, அதனால கொடுத்துறாதீங்க. அல்லாஹ் சத்தியமாக சொல்கிறோம், எங்களுடைய அமைப்பை வளர்க்கிறதுக்கு தான் உங்கள்கிட்ட ஜக்காத்தையும் வசூல் பண்றோம், இந்த ஃபித்ராவையும் வசூல் பண்றோம். நாங்க இந்த அமைப்பை வளர்த்துக்கிட்டு எம்எல்ஏ ஆனோமா, எம்பி ஆனோமா, ஒரு கவுன்சிலர் ஆனோமா, அரசாங்கத்துடைய விருதுகளை வாங்கினோமா? எதுக்கு இந்த அமைப்பை வளர்க்கிறோம்? அத்தனை பேரும் குர்ஆன் ஹதீஸ் வழியில் வா என்பதற்கு தான் வளர்க்கிறோம். வேற என்னங்க நோக்கம்? வேற என்ன நோக்கம் நான் நினைக்கிறேன்? ஒண்ணு வேண்டாம், இதை விட்டுருங்க. கடந்த டிசம்பர் மாசத்துல மெட்ராஸ்ல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. நம்முடைய பிள்ளைங்க அந்த சாக்கடையில உளுந்து அந்த சாக்கடைகளை கிளீன் பண்ணாங்களே, யார்? டாக்டர்களும் இன்ஜினியர்களும் பெரிய பெரிய படிப்பு படித்தவர்களும் அவ்வளவு சுத்தம் பண்ணா. எதுக்கு பண்ணா? எம்எல்ஏ ஆவறதுக்கா? அதை காட்டி ஓட்டு வாங்குறதுக்கா? வேற ஏதாவது காசு பணம் சம்பாதிக்கிறதுக்கா? ஆனா ரெண்டே ரெண்டு விஷயத்துக்கு. ஒண்ணு, அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்துல நன்மை தருவான், மறுமையில நன்மை தருவான். இன்னொன்னு, இதை பார்த்து அந்த மக்கள் இஸ்லாத்துக்கு வர மாட்டாங்களா? வந்தானே. நம்முடைய அந்த செயல்பாடுகள் அத்தனையும் பார்த்து உங்களை மாதிரி ஒரு முஸ்லீம் இந்த உலகத்தில் இருந்தால் இந்த உலகமே இஸ்லாமா மாறும் என்று பேசுறானே. அதுக்குதான் இதுக்கு தான் செய்யறோம். நீங்க தரக்கூடிய இந்த ஃபித்ராவை வெறுமனே ஃபித்ராவா கொண்டு கொடுக்கறது இல்ல. குர்ஆன் ஹதீஸ் மட்டும்தான் மார்க்கம். சமாதிகளை வழிபாடு செய்வது மார்க்கம் அல்ல, தாயத்து கட்டுவது மார்க்கம் அல்ல, அவுலியாக்கள் பின்பு அவுலியாக்கள் பின்னால் போறது மார்க்கம் அல்ல. குர்ஆனும் சுன்னா மட்டும்தான் மார்க்கம் என்ற அந்த ஏகத்துவ கொள்கையும் சேர்த்துதான் இந்த ஃபித்ராவோடு நாம் கொண்டு போறோம். வேற என்ன இருக்குது? இத்தனை காலமாக நாங்கள் சம்பாதிச்ச நிறைய பேர் கேட்கிறான், இந்த பிஜே எல்லாம் கூமுட்டை, உலகம் தெரியாத ஆளா இருக்கிறான், ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு அவன் எம்எல்ஏ ஆகுறான், லட்ச பேரை வச்சுக்கிட்டு எங்கேயோ போயிடுறான், இந்த ஆளுக்கு பின்னால இவ்வளவு பேர் இருக்கிறான், இந்த ஆளு பிழைக்க தெரியாத ஆளா இருக்கிறான், ஏதாவது காசு பெட்டி வாங்கிட்டு போக வேண்டியதானே அப்படின்னு நம்மளை தெரிஞ்சவன் சில பேர் இப்படியும் பேசுறான். நமக்கு முடியாது. அது அல்லாஹ்வுடைய பயம், ரப்புல் ஆலமீனுடைய பயம். அதனாலதான் இன்றைக்கும் ஃபித்ரா தொகை, ஜக்காத்து தொகை என்ன வந்தாலும் அப்படியே வந்த தொகையை அப்படியே கணக்கு வழக்குகளாக கொடுக்கிறோம். ஏன் இத மாதிரி பித்ரா வரக்கூடாது? இவன் வாங்கிட்டு இங்க போட்டுட்டான், அமைப்புக்கு பயன்படுத்திட்டான், கொடிக்கு இதை கட்டினா, ஆர்ப்பாட்டத்துக்கு இதுதான் கொண்டு போனா, ஒரு பைசா பித்ராவுக்குன்னு வந்தால் பித்ராவுக்கு தான். அதை கொண்டு போய் நிர்வாக செலவுக்கோ ஆர்ப்பாட்ட செலவுக்கோ போராட்ட செலவுக்கோ எதுக்கும் அஞ்சு பைசா கொடுக்க மாட்டோம்.
போராட்டம் நடத்துவோம், அது அப்பப்போ உங்கள்ட்ட வாங்குவோம். மாநாடு நடத்துவோம், அதுக்கு தனியா வாங்குவோம். பள்ளிவாசல் கட்டுறதுக்கு வாங்குவோம், அதுக்கு தனியா வாங்கி பள்ளிவாசலை கட்டுவோம். இதை வாங்கி அங்க போடுவது, அதை வாங்கி இங்க போடுவது, அது நம்ம ஜமாத்தினுடைய அடிப்படை உறுப்பினர் கூட செய்ய மாட்டான். செய்யக்கூடியவன் நம்ம ஜமாத்துல இருக்க மாட்டான். நிறைய பேர் வெளியே போனதுக்கு அது ஒரு காரணம். நாம அப்படித்தானே செய்யறோம். ஆட்களை சேர்க்கிறதுக்காக வேண்டினா மறுமைக்காக வேண்டி ஆட்களை சேர்க்கிறோம், உலகத்துக்காண்டி வாங்க சொல்லவே இல்லை. நம்ம ஜமாத்துக்கு புரிந்து கொண்டவர்கள் அத்தனை பேருமே இந்த மறுமை நோக்கமா வச்சுதான் வாரான். இங்க வந்து காசு பணம் எனக்கு கிடைக்கும் அல்லது பதவி அந்தஸ்து கிடைக்கும், அதெல்லாம் இங்க இல்லவே இல்லை அப்படின்னு நினைச்சு சில பேர் வந்துருவான். வந்த வீட்டுல ஓடுதானா பாக்குற மாதிரி போனானா அப்பாஸ் அலி மாதிரி காசு பணம் என்றால் இந்த ஜமாத்துல அதுதான் குறிக்கோளா இருந்தால் அந்த குறிக்கோளுக்காக வந்தவன் இந்த ஜமாத்துல தங்க மாட்டான். இந்த ஜமாத்தை பொறுத்தவரையும் மறுமை மறுமை அக்கீதா கொள்கை அப்படின்னு போகக்கூடிய ஒரு ஜமாத்து. உங்கள்கிட்ட இருந்து வாங்கி அவங்கள்ட்ட கொடுக்கிறது இதுக்குத்தான். மறுமையை பயந்து அந்த மக்கள் தௌஹீதுக்கு வரட்டும், அந்த மக்கள் இஸ்லாத்துக்கு வரட்டும், இதுக்குத்தான். நாங்க ஓட்டு வாங்குறதுக்காக வேண்டி யாரையும் கூப்பிடல, எங்களுக்கு தேவையும் இல்லை. நாங்க என்னைக்கு அந்த மாதிரி மடிப்பிச்சை கேட்கக்கூடிய மோசமான நிலைக்கு அல்லாஹ் எங்களை தள்ளவும் மாட்டான், தள்ளக்கூடாது என்று நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்க. ஏன்னா இந்த ஜமாத்து அவ்வளவு சூப்பரா போய்கிட்டு இருக்குது. யார்கிட்டையும் கையேந்தி நிக்கல, யார்கிட்டையும் எதுக்காக கையேந்தி நிக்காது, தன்மானத்தை இழந்து எவன்டையும் நிக்காது. அதே நேரத்தில் இதை அல்லாஹ் ரசூல் சொன்னாங்க, வசூல் பண்ணி கொடுங்கப்பான்னாங்க, அதனால கொடுக்குறோம். ரசூலாவே அப்படி வசூல் பண்ணி செஞ்சிருக்கிறாங்க, அதனால செய்யறோம். ஒரு சுன்னத்துங்கிற அடிப்படையில் செய்யறோம், நன்மைங்கிற அடிப்படையில் செய்யறோமே தவிர நம்முடைய சுயநலம் இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதனால இது போன்ற சில பேர் நேரம் போலன்னா ஏதாவது ஃபித்னாக்கள் கிளப்பிட்டே இருப்பாங்க. அதற்காக வேண்டி அவங்களுக்கு நீங்க பதில் சொல்ல வேண்டிய நிலை இருக்கும்ல, அதற்காக வேண்டி இந்த தகவலை சொல்லிக் கொள்கிறோம். வல்ல அல்லாஹ் நம்ம கேட்டதன் அடிப்படையில் செயல்படான அருள் செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.